10ஆம் வகுப்பு. நூல்கள் நூல் ஆசிரியர்கள். அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் கனிச்சாறு. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்ற பாடலைப் பாடியவர் க. சச்சிதானந்தன். உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண்சுவை 80, மக புகுவஞ்சி, பள்ளிப் பறவைகள் என்னும் நூலை எழுதியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது திருக்குறள் மெய்ப்பொருளுரை. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் கால்டுவெல். தமிழ்ச்சொல் வளம் என்னும் கட்டுரை எந்த நூலில் இருந்து எடுக்கப்பட்டது? தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள் தமிழ் மரபுரை, காக்கை பாடினிய உரை, தேவநேயம் என்ற நூலை எழுதியவர் தமிழ் திரு இரா இளங்குமரனார். காடிலா என்னும் நூல் முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட ஆண்டு 1554. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த காடிலா நூலின் முழு பெயர் கார்த்திலா டி லிங்குவா தமிழ் இ போர்ச்சுக்ஸ். புதிய உரைநடை என்ற நூலின் ஆசிரியர் எழில் முதல்வன். புதிய உரைநடை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் எழில் முதல்வன். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிமலர் நூலின் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. மழையும் புயலும் என்னும் நூலை எழுதியவர் வ. ராமசாமி. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் மு. வரதராசனார். நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பை எழுதியவர் மு. வரதராசனார். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் மு. வரதராசனார். அறமும் அரசியலும் என்ற நூலை எழுதியவர் மு. வரதராசனார். தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேதுபிள்ளை. எழில் முதல்வன் என்கிற மா. இராமலிங்கம் எழுதிய நூல்கள் இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும் யாதுமாகி நின்றாய். புதிய உரைநடை என்ற நூலுக்காக மா. இராமலிங்கம் பெற்ற விருது சாகித்ய அகாடமி. நாம் ஏன் தமிழ் காக்க வேண்டும் என்ற நூலின் ஆசிரியர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் மா. நன்னன். பச்சை நிழல் என்ற நூலின் ஆசிரியர் உதயசங்கர். பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது என்ற நூலை எழுதியவர் பலபட்டடை சொக்கநாதப் புலவர்.
குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் முதலிய காவியங்களை படைத்தவர் பாரதியார். பாரதியார் இயற்றிய குழந்தைகளுக்கான நூல்கள் கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, புதிய ஆத்திச்சூடி. முல்லைப்பாட்டை இயற்றியவர் நப்பூதனார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. கடற்கூத்து என்னும் அத்தியாயம் எந்த நூலில் உள்ளது? புயலிலே ஒரு தோணி. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை எழுதியவர் ப. சிங்காரம். அந்த இடம் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் அப்துல் ரகுமான். அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் ச. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் எஸ். ராமகிருஷ்ணன். காசிக்காண்டம், நறுந்தொகை, வெற்றிவேற்கை, நைடதம், லிங்கபுராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் என்ற நூலின் ஆசிரியர் முத்துக்குளிக்கும் கொற்கையின் அரசர் அதிவீரராம பாண்டியர். மலைபடுகடாம் என்ற நூலின் ஆசிரியர் பெருங்கௌசிகனார். கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி. ராஜநாராயணன். கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூல் இந்திய விடுதலைப் போராட்டத்தின் பின்னணியை கொண்டது. கோபல்லபுரத்து மக்கள் என்னும் நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? 1991. ம. பொ. சிவஞானம் எழுதிய வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஆண்டு 1966. கரிசல் இலக்கியம் பற்றி எழுதத் தொடங்கியவர் கு. அழகிரிசாமி. கரிசல் வட்டாரச் சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் கி. ராஜநாராயணன். திருக்குறள் தெளிவுரை என்ற நூலின் ஆசிரியர் வ. உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடிக் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை என்ற நூலின் ஆசிரியர் மருத்துவர் கு. சிவராமன். பெருமாள் திருமொழியை இயற்றியவர் குலசேகராழ்வார். ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? 40. ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் வெளிவந்த ஆண்டு 1988. முகந்தெரியா நபர் இடையே இனம் புரியா உறவு முறை என்ற கவிதையை எழுதிய இலங்கை தமிழ் கவிஞர் டெபோரா பர்னாந்து. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் நீலமணி. அன்றாட வாழ்வில் அறிவியல் என்ற நூலின் ஆசிரியர் ச. தமிழ்ச்செல்வன். காலம் என்ற நூலின் ஆசிரியர் ஸ்டீபன் ஹாக்கிங்.
இரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பு கீதாஞ்சலி. 1942 ஆண்டு ஹஜராபாக் மத்திய சிறையிலிருந்த போது வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதியவர் ராகுல் சாங்கிருத்யாயன். 1949ஆம் ஆண்டு வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் கணமுத்தையா. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை முத்து மீனாட்சி மொழி பெயர்த்த ஆண்டு 2016. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை டாக்டர் ஸ்ரீதர் மொழி பெயர்த்த ஆண்டு 2016. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை யூமா வாசுகி மொழி பெயர்த்த ஆண்டு 2018. நீதிவெண்பா என்ற நூலின் ஆசிரியர் கால்பலசேகுதம்பி பாவலர். திருவிளையாடற் புராணம், வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்தந்தாதி நூல்களை இயற்றியவர் பரஞ்சோதி முனிவர். புதிய நம்பிக்கை என்ற துணைப்பாடத்தின் ஆசிரியர் கமலாலயன். மேரி மெக்லியோட் பெத்யூன் என்னும் அமெரிக்க கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்கத் தெரியாது என்ற தலைப்பில் நூலாகப் படைத்தவர் கமலாலயன். தமிழில் சிறந்த சிறுகதைகள் 13 என்ற நூலை எழுதியவர் வல்லிக்கண்ணன். தமிழில் குட்டி இளவரசன் என்ற நூலை எழுதியவர் வி. ஸ்ரீராம். தமிழில் ஆசிரியரின் டைரி என்ற நூலை எழுதியவர் எம். பி. அகிலா. பூத்தொடுத்தல் கவிதை படைத்தவர் உமா மகேஸ்வரி. நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை கவிதைகளை படைத்தவர் உமா மகேஸ்வரி. முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் என்ற நூலை இயற்றியவர் குமரகுருபரர். கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, நீதிநெறி விளக்கம், திருவாரூர் மும்மணிக்கோவை ஆகிய நூல்களை இயற்றியவர் குமரகுருபரர். சரசுவதி அந்தாதி, கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏரெழுபது, சிலை 70 நூல்களை இயற்றியவர் கம்பர். பாய்ச்சல் என்ற சிறுகதையின் ஆசிரியர் சா. கந்தசாமி. பாய்ச்சல் என்னும் சிறுகதை இச்சிறுகதை தொகுப்பில் இருந்து எடுக்கப்பட்டது. தக்கையின் மீது நான்கு கண்கள். தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற சிறுகதை தொகுப்பை எழுதியவர் சா. கந்தசாமி. சாயாவனம் புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் சா. கந்தசாமி. விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் சா. கந்தசாமி. சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு அனைத்துலக விருதையும் பெற்றவர் சா. கந்தசாமி. சா. கந்தசாமி எழுதிய புதினங்கள் தொலைந்து போனவர்கள், சூரியவம்சம், சாந்தகுமாரி, விசாரணை கமிஷன், சாயாவனம். தேன்மழை என்ற நூலின் ஆசிரியர் சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் காத்த திருநாவுக்கரசு.
நாட்டார் கலைகள் என்ற நூலின் ஆசிரியர் அ. கா. பெருமாள். ம.பொ. சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்காக சாகித்திய அகாடமி விருது பெற்ற ஆண்டு 1966. ம.பொ. சிவஞானத்தின் எனது போராட்டம் என்னும் தன்வரலாற்று நூலில் இருந்து இக்கட்டுரை சிற்றகல் ஒளி தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. ஏர் புதிதா என்ற கவிதையை எழுதியவர் கு. ப. ராஜகோபாலன். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலை ஆசிரியர் சீத்தலைச்சாத்தனார். ராஜம் கிருஷ்ணன் எந்த புதினத்திற்காக சாகித்திய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர்? வேருக்கு நீர். ராஜம் கிருஷ்ணன் எழுதிய பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி என்னும் பாரதியின் வரலாற்று புதினம் அனைவராலும் பாராட்டப் பெற்றது. ராஜம் கிருஷ்ணன் தூத்துக்குடியில் பல மாதம் தங்கியிருந்து உப்பளத் தொழிலாளர்களின் உவர்ப்பு வாழ்க்கையை புதினமாக எழுதியது கரிப்பு மணிகள். நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களைக் குறித்து ராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் குறிஞ்சித்தேன். கடலோர மீனவர் வாழ்வியல் சிக்கல்களைப் பற்றி இராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் அலைவாய்க் கரையில். அமைப்பு சாரா வேளாண் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதை சுட்டிக் காட்டும் வகையில் இராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் சேற்றில் மனிதர்கள். வேருக்கு நீர். குழந்தைகளை தீப்பெட்டி தொழிலில் முடக்கி தீக்குச்சிகளை அந்த பெட்டியில் அடைப்பதைப் போன்று குழந்தைகளின் உடலையும் மனதையும் நொறுக்கும் அவல உலகைச் சுட்டிக் காட்டும் வகையில் இராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் கூட்டுக்குஞ்சுகள். பெண் குழந்தை கொலைக்கான காரணங்களை ஆராய்ந்து இராஜம் கிருஷ்ணன் எழுதிய நூல் மண்ணகத்து பூந்துளிகள். ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம் என்ற பாடலை பாடியவர் கா. மு. ஷெரீப். மகள் சொல்கிறாள் அம்மா என் காதுக்கொரு தோடு நீ என்ற வரியை இயற்றியவர் பாரதிதாசன். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வெ. இராமலிங்கம். நாற்காலிக்காரர் என்ற நூலின் ஆசிரியர் நா. முத்துசாமி. வேருக்கு நீர் என்ற நூலின் ஆசிரியர் ராஜம் கிருஷ்ணன். ஞானம் என்ற கவிதையின் ஆசிரியர் திசு வேணுகோபாலன். ஞானம் என்ற கவிதை திசு வேணுகோபாலனின் எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? கோடை வயல். மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் திசு வேணுகோபாலன். சாளரத்தின் கதவுகள் சட்டம் காற்றுடைக்கும் எனத் தொடங்கும் பாடலின் ஆசிரியர் திசு வேணுகோபாலன். காலக்கணிதம் ஆசிரியர் கண்ணதாசன். கவிஞன் யானோர் காலக்கணிதம் என்ற பாடலின் ஆசிரியர் கண்ணதாசன். கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்திய அகாடமி விருது பெற்றார்? சேரமான் காதலி. யாப்பதிகாரம் ஆசிரியர் புலவர் குழந்தை.
அறமும் அரசியலும் ஆசிரியர் மு. வரதராசனார். அபி கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் அபி. எண்ணங்கள் என்ற நூலின் ஆசிரியர் எம். எஸ். உதயமூர்த்தி. ஜெயகாந்தனின் திரைப்படமான படைப்புகள். சில நேரங்களில் சில மனிதர்கள். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். ஊருக்கு 100 பேர். உன்னைப்போல் ஒருவன். யாருக்காக அழுதான்? ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்பு. குருபீடம். யுக சந்தி. ஒரு பிடி சோறு. உண்மை சுடும். இனிப்பும் கரிப்பும். தேவன் வருவாரா? புதிய வார்ப்புகள். ஜெயகாந்தன் எழுதிய குறும்புதினம். பிரளயம். கைவிலங்கு. ரிஷிமூலம். பிரம்ம உபதேசம். யாருக்காக அழுதான்? கருணையினால் அல்ல. சினிமாவுக்குப் போன சித்தாளு. ஜெயகாந்தன் எழுதிய புதினங்கள். பாரிசுக்குப் போ. சுந்தர காண்டம். உன்னைப் போல் ஒருவன். கங்கை எங்கே போகிறாள்? ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். இன்னும் ஒரு பெண்ணின் கதை. ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். ஜெயகாந்தன் மொழிபெயர்த்த நூல்கள். வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்கம். ஒரு கதாசிரியனின் கதை. முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு. ஜெயகாந்தன் பெற்ற விருதுகள். குடியரசு தலைவர் விருது, உன்னைப் போல் ஒருவன். சாகித்ய அகாடமி விருது, சில நேரங்களில் சில மனிதர்கள் நாவல். சோவியத் நாட்டு விருது, இமயத்திற்கு அப்பால். ஞானபீட விருது. தாமரை திரு விருது. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும் என்ற கவிதையை இயற்றியவர் நாகூர் ரூமி. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். நாகூர் ரூமி படைத்துள்ள நாவல் கப்பலுக்குப் போன மச்சான். தமிழின் முதல் சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், பரமார்த்த குறுகதைகள், வீரமாமுனிவர். ஒருவன் இருக்கிறான் என்ற துணைப்பாடத்தின் ஆசிரியர் கு. அழகிரிசாமி. யானை சவாரி என்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். கல்மரம் என்ற நூலின் ஆசிரியர் திலகவதி. அற்றைத் திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலின் ஆசிரியர் ந. முருகேச பாண்டியன்.